எங்கள் உயிர் தாயே அம்மா துர்க்கை அம்மா, வினைகள் சேராமல் கணை தொடுக்கும் தாயே துணையென்றும் நீயே. தீவினைகள் நிறைந்ததுதான் பூமியில் எங்கள் வாழ்க்கை, தாயே நீ வந்து தடுத்தாண்டு கொண்டாய் புது வாழ்வை தந்தாய். தீவினைகள் நிறைந்ததுதான் பூமியில் எங்கள் வாழ்க்கை, தாயே நீ வந்து தடுத்தாண்டு கொண்டாய் புது வாழ்வை தந்தாய். எங்கள் உயிர் தாயே அம்மா துர்க்கை அம்மா, வினைகள் சேராமல் கணை தொடுக்கும் தாயே துணை என்றும் நீயே. மண்ணில் பிறந்த நாளாய் சொல்லொணாத துன்பங்கள் அம்மா, கண்ணுக்குள் எங்களை வைத்து காக்க வந்த தாயே உன் கருணைக்கீடு இல்லையே. மண்ணில் பிறந்த நாளாய் சொல்லொணாத துன்பங்கள் அம்மா, கண்ணுக்குள் எங்களை வைத்து காக்க வந்த தாயே கருணைக்கீடு இல்லையே. எங்கள் உயிர் தாயே அம்மா துர்க்கை அம்மா, வினைகள் சேராமல் கணை தொடுக்கும் தாயே துணை என்றும் நீயே. ஆராதரணங்கள் எல்லாம் ஆறிடுமே உன்னருளால், பூவாடை காரியம்மா புகலிடம் நீதானே புகழ் தரும் தாய்தானே. ஆராதரணங்கள் எல்லாம் ஆறிடுமே உன்னருளால், பூவாடை காரியம்மா எங்கள் புகலிடம் நீதானே புகழ் தரும் தாய்தானே. எங்கள் உயிர் தாயே அம்மா துர்க்கை அம்மா, வினைகள் சேராமல் கணை தொடுக்கும் தாயே துணை என்றும் நீயே. ஆருயிரே அமுதமே உன்னால் தேறிடுதே எங்கள் வாழ்க்கை, உன் சீர்மிகுந்த திருவடிதான் சேர்த்திடும் நன்மைகளை பூத்திடும் பூ போலே. ஆருயிரே அமுதமே உன்னால் தேறிடுதே எங்கள் வாழ்க்கை, உன் சீர்மிகுந்த திருவடிதான் சேர்த்திடும் நன்மைகளை வாழ்வும் பூத்திடும் பூ போலே. எங்கள் உயிர் தாயே அம்மா துர்க்கை அம்மா, வினைகள் சேராமல் கனை தொடுக்கும் தாயே, துணை என்றும் நீயே. உன்னருள் வெள்ளத்தில் தினம் தினம் நீராட்டினாய், உன் அன்பு போல் வருமா உலகம்தான் ஈடாகுமா. உன்னருள் வெள்ளத்தில் தினம் தினம் நீராட்டினாய், உன் அன்பு போல் வருமா உலகம்தான் ஈடாகுமா, இந்த உலகம்தான் ஈடாகுமா. எங்கள் உயிர் தாயே அம்மா துர்க்கை அம்மா, வினைகள் சேராமல் கனை தொடுக்கும் தாயே, துணை என்றும் நீ, எங்கள் துணை என்றும் நீ.